ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு செல்லமே, நீ எந்த உறவை அதிகமாக நேசித்தாயோ, அவருடன் பேச வேண்டும் என்று ஏங்கினாயோ, எந்த உறவு உன்னை அவமானப்படுத்தியதோ அதே உறவை இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளது தங்கமே. இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உன்னிடம் வந்தால்தான் வாழ்க்கையில் நீண்ட பயணத்தில் மனம் தளராது உன்னால் பயணிக்க முடியும். இந்த உறவு என்னுடன் சேர்த்து வைங்கள் அம்மா, இவர் இல்லாமல் இருக்க முடியவில்லையே என்று அனுதினமும் ஏங்கினாயோ அந்த உறவிடமிருந்து இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு அழைப்பு வர போகின்றது தங்கமே. நீயாக எதையும் முடிவெடுக்காதே. என்னிடம் சொல்லிவிட்டாயே, நான் அதை பார்த்து கொள்கின்றேன். நீ எந்த முடிவு எடுக்கும் பொழுதும் அம்மா என்று என்னிடம் ஒரு முறை கேள். உனக்காக 1000 யோசனைகளை நான் வழங்குவேன் தங்கமே. நீதான் சில சமயங்களில் என்னை மறந்துவிட்டு பிறர் மீது அன்பு செலுத்தி அவர்களுக்கு மட்டுமே ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இத்தனை நாட்களாக ஏங்கிக் கொண்டு இருந்தாய் அல்லவா? நீ எந்த உறவை தேடி சென்று அவர்கள் என்னிடம் பேச வேண்டும் என்று மண்டியிட்டு வேண்டிக் கொண்டாயோ அதே உறவை இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு அழைப்பு விடுக்குமாறு உன் அம்மா நான் தெரிவித்து விட்டேன் தங்கமே. அந்த அழைப்பால் நீ மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்துடனும் இருப்பான். உன்னுடைய முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க உனக்காக உன் அம்மா நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த உலகம் உன்னுடையது. உனக்காக நான் வழங்கிய பரிசு மிக மிக பெரியது. அதை சற்றும் தாமதப்படுத்தாமல் எடுத்துக்கொள் தங்கமே. நான் இருக்கும் வரையில் என் பிள்ளையான நீ எதற்கும் கலங்கவும் பயமும் கொள்ளக்கூடாது. சந்தோஷம் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கும்படி உன் அம்மா நான் செய்ய போகின்றேன். ஓம் சக்தி.